நீராட்டி தாளாட்டி வர்ண வண்ண பட்டுடுத்தி பெரிய மனுஷியாகி சேடிவோடு விளையாடி கொண்டிருக்கிறாள்.
ஆ ஆமா ஆமா.
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது வழக்கம் போல கானகத்தில் சென்று நாமெல்லாம் திணை விதைத்தாக வேண்டும்.
ஆ ஆ கண்டிப்பா மழை மாதிரிலாம் நல்லா பெஞ்சிருக்குது காளியம்மன் அருளால.
அப்படி இந்த வருஷம் ஒரு அளவுக்கு பேஞ்சிருக்கு. அதனால எதுக்குமா அந்த தெய்வம் துணை இல்லாம ஒன்றும் நடக்காது.
ஆ நடக்கவே நடக்காது.
குழந்தை பிறக்கறக்கே தெய்வம் துணை வேணும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கையில கானகத்தில் போய் திணை வச்சு வந்துடலாமா?
ஆ ஓ நன்றாக வைத்துக் கொள்வோம்.
ம்.
செந்தினை தனை விதைக்க தெந்தேடு குருவர் தானும் காவலாய் மக்கள் ஏழு பேரும் கடுகவே வனத்தில் சென்று அவராய் பூமி தன்மை அன்புடனே புழுதி செய்து மேவியே தினை விதைக்க வெளிப்பட்டார் குருவர் தானே.
ஆ ஆமா. ஆ தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்தார் தன்னண்ணாம் தானண்ணாம் ஒரு தானோ தானான் நாடே நன்னே நாடே நன்னாம்.
செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னாம்.
அந்த கல்லகத்தில் ஏதினையை ஏதான் விதிக்க கந்தன் கேளாரே துதித்து மனம் தளித்து.
ஏய் செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னாம்.
அந்த காடு வெட்டி சீரை ஒதுக்கி நாம் எல்லோரும் கந்தவடி வேலனையே மனதில் வைத்து
ஏய் செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அலைகள் செந்தினையை கையில் எடுத்து நாம் எல்லோரும் செந்தில் வாழ கந்தனையே மனதில் வைத்து
தை செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அந்த சொல்லறிய நல்ல தினம்மா ஏ சுக்கரவாரஞ்சோவானுச்சம் பான உச்சம் பான நேரம்.
தை செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அதையை மன்றங்கமில் கண்ணியுடைய எ மூளை கண்டு மாதவைய குதித்து தேகம் மகிழ்ந்து
தை செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அந்த விதை விதைக்கு வேட்டி தன்னை ஏ சிரசில் வச்சு விளையாடி இல்லை விதை விதைக்க
ஏய் செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அந்த வனமறிய செந்தினையை ஏதான் விதைக்க வனமுடனே மாறி வைத்து முளை முளைக்க
ஏய் செயர் அண்ணாம் தானே நான் அண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அதை கரடி ஊழி மான்முயிலும் ஏ இந்தரிய கார்முகனு அம்பெடுத்து இதுவரை என்ன?
ஏய் சேயர் அண்ணன் தானே நானண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அந்த உறமுறைய அண்ணங்களை ஏ விரட்டி விட்டு ஓனார் மூடி கோரண்டிட்டாரமிட்டார்.
சேயர் அண்ணன் தானே நானண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
அந்த நன்னாம் தாரண்டாம் ஓதான் நன்னந்தான நன்னாரே நன்னத்தாரே நன்னா.
சேயர் அண்ணன் தானே நானண்ணா ஒரு தான் நாம் தானே நானே தன்னே நானே நன்னா.
தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.